கர்நாடக அணைகளிலிருந்து வெளியேற்றப்படும் உபரி நீர் மற்றும் தமிழக காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் கனமழை காரணமாக காவிரியில் நீர்வரத்து பதினான்காயிரம் கன அடியிலிருந்து இருபத்தி எட்டாயிரம் கன அடியாக அதிகரித்துள்ளது. இதனால் ஒகேனக்கலில் பரிசல் இயக்க தடை விதித்துள்ள மாவட்ட நிர்வாகம் சுற்றுலா பயணிகள் யாரும் வர வேண்டாம் என கேட்டுக் கொண்டுள்ளது. காவிரி ஆற்றில் பொதுமக்கள் குளிக்க விதிக்கப்பட்ட தடை முப்பத்தி இரண்டாவது நாளாக நீடிக்கிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.